ஹே, அங்க பாருங்களேன், பண்டியோட அண்ணன் பப்ளு வந்திருக்கான்.
ஏய் நான்சி, இங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது என்னது இது? பாக்கறதுக்கு ஏதோ மில்க் ஷேக் மாதிரி இருக்குது. யாரு வாங்கிட்டு வந்தா இதெல்லாம்?
டேய் பப்ளு, என்னடா இப்பெல்லாம் நீ முன்னாடி மாதிரி பேசவே மாட்டேங்கிற? இது மில்க் ஷேக் தாண்டா, குடிக்கிறியா?
எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, நீங்களே குடிங்க. அம்மா அம்மா, என்னம்மா சாப்பாடுக்கு வச்சிருக்கீங்க?
டேய் பண்டி, உங்க அண்ணன் பப்ளு ரொம்ப மாறிட்டான்டா, முன்னாடி மாதிரி இல்லடா.
அவனை விடுங்கப்பா, அவனை பத்தி தெரிஞ்ச விஷயம் தானே. சரி, நீங்க என்ன வாங்கி வச்சிருக்கீங்க?
பண்டி, நான் தான் வர்ற வழியில இந்த மில்க் ஷேக் எல்லாம் வாங்கி வச்சேன். இது வந்து ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக், இது வந்து மேங்கோ லஸ்ஸி, நெக்ஸ்ட் இருக்கிறது வெண்ணிலா மில்க் ஷேக். லில்லி, இந்த மில்க் ஷேக் எல்லாம் ஓபன் பண்ணி இந்த கிளாஸ்ல ஊத்தி பார்க்கலாம்ப்பா. ஒவ்வொன்றும் என்ன கலர்ல இருக்குன்னு அப்பதான் நமக்கு தெரியும்.
ஏ நான்சி, என்ன கலர்ல இருக்க போகுது? இப்ப வெண்ணிலானா ஒயிட் கலர்ல தான் இருக்கும்.
பண்டி, இங்க பாரு, பியூர் ஒயிட் கலர்ல இல்ல, நல்லா கிரீம் கலர்ல இருக்கு. அடுத்தது மேங்கோ மில்க் ஷேக் பாத்தியா? பாக்கறக்கே சூப்பரா இருக்கு. மேங்கோ வாசமும் வருது, நல்ல மில்க் வாசமும் வருது. பண்டி. நான்சி, அது எப்படி உனக்கு மில்க் வாசம் வரும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது மில்க் ஷேக்கே கிடையாது, லஸ்ஸி. நான்சி, சும்மா ஏதாவது அடிச்சு விடாத நான்சி. இந்த நான்சி எப்பவுமே இப்படிதான் குத்து மதிப்பா சொல்லுவா. இப்போ நான் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கை ஓபன் பண்ணி ஊத்துறேன், இருங்க.
ஏண்டா பண்டி, உங்க கேங்குக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பீங்களா?
டேய் பப்ளு, என்னடா உங்க கேங்கு எங்க கேங்குன்னு பிரிச்சு பேசுற? நம்ம எல்லாரும் முன்னாடி ஒரே கேங்ல தானே இருந்தோம், இப்ப ஏன்டா நீ எங்க கூட சேர மாட்டேங்கிற?
ஆமா, நான் முன்னாடி உங்க கேங்ல தான் இருந்தேன். நீங்க எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறத பத்தியே யோசிக்கிறீங்க. அதான் உங்க கேங்கை விட்டு பிரிஞ்சு வெளியில வந்துட்டேன். அவன் கிடக்குறான் நான்சி, நீ ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கை எடுத்து ஊத்து, நம்ம எல்லாரும் குடிக்கலாம். அவன் அப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்பான்.
டேய் பப்ளு, இனி நீ இங்க தானே இருக்க போற? எங்களை விட்டா உனக்கு யாருடா இருக்கா? கண்டிப்பா வந்து சேரத்தான் போற.
எல்லா ஜூஸையும் கிளாஸ்ல ஊத்தியாச்சல்ல, மடக்கு மடக்குன்னு குடிங்க. டேய் பப்ளு, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கண்ணு வைக்கிறதுனால தான் இப்பெல்லாம் எங்களால சரியா முன்னாடி மாதிரி குடிக்க முடியறது இல்ல, சாப்பிட முடியறது இல்ல. ஏன்டா கண்ணு வைக்கிற?
பண்டி, நீ பப்ளு சொல்றத கண்டுக்காத பண்டி, அவன் வேணும்னே நம்மள கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ வந்து குடி பண்டி. வாவ், ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் சூப்பரா இருக்குது பண்டி, நீயும் குடிச்சு பாரேன்.
ஆமாம் பிங்கி, சூப்பரா இருக்கு. இன்னொரு பாக்கெட் இருக்கா லில்லி?
அதை விடுங்க, இந்த மேங்கோ லஸ்ஸி செம்ம டேஸ்டா இருக்குப்பா. குடிச்சா குடிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, எடுக்கவே மனசு வரல.
நான்சி, முன்னாடி எல்லாம் வாயில தான் ஸ்ட்ரா போட்டு குடிச்சிட்டு இருப்ப, இப்ப மூக்குலயே ஸ்ட்ரா போட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
பண்டி, உங்க அண்ணனை பாத்தியா எப்படி என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கான்னு? நீ எதுவும் கேட்க மாட்டியா?
சரி சரி, நீங்க குடிச்சது போதும், இடத்த காலி பண்ணுங்க, எனக்கு தூக்கம் வருது. ஆட பரவாயில்லையே, என்னடா பண்டி தூங்குறதுக்கு பயங்கரமான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கிற.
பங்க் பெட் எல்லாம் பண்ணிருக்கேன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல. சரி, எனக்கு ஒரு இடம் கொடுங்க படுக்கறக்கு.
என்னது, உனக்கு ஒரு இடம் கொடுக்கணுமா? ஏற்கனவே எங்களுக்கே இடம் பத்தாம ஒவ்வொரு பெட்லயும் 2 பேர் படுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல திடீர்னு இன்னைக்கு வந்துட்டு எனக்கு ஒரு இடம் வேணும்னு கேக்குறான்.
என்னது இது? எனக்கு ஒரு இடம் கொடுங்கன்னு சொன்னதுக்கு கடகடன்னு எல்லாரும் போய் பெட்ல படுக்கிறீங்க. இப்ப எனக்கு ஒரு பெட் கொடுக்க போறீங்களா இல்லையா?
உனக்கு கொடுக்க முடியாது பப்ளு, என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ.
கடைசியா கேக்குறேன், இப்ப எனக்கு இடம் விட போறீங்களா இல்லையா?
நான்சி சீக்கிரமா நான்சி, இந்த பப்ளுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. அவன் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான். அவன் கீழே படுத்து தூங்கட்டும், இல்லாட்டி உள்ள போய் அம்மா அப்பா கிட்ட படுக்கட்டும். டே பப்ளு, நீ எங்களை கிண்டல் பண்ணாம இருந்தா கொடுத்துருப்போம், இப்ப கண்டிப்பா கொடுக்க மாட்டோம்டா.
டேய் பண்டி, கடைசியா ஒரு பெட் இருக்குல்ல, அந்த பெட்டை எனக்கு கொடுத்துட்டு நீ உள்ள போய் அம்மா அப்பா கிட்ட படுப்போ. நீ எங்களை ஓவரா கிண்டல் பண்ணிட்ட, கண்டிப்பா கொடுக்க முடியாது போடா. அடப்பாவி, சொல்ல சொல்ல வேணும்னு வெறுப்பேத்துறதுக்காகவே படுக்கிறியா? உங்களை எப்படி எனக்கு கொடுக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். எப்படி நீங்க நிம்மதியா இன்னைக்கு இந்த பங்க் பெட்ல படுத்து தூங்கிடுறீங்கன்னு நானும் பாத்துறேன். இருங்கடா வர்றேன். எலின்னு பேரை கேட்டாலே பயந்து நடுங்குவல்ல. இப்ப நான் என்ன எடுத்துட்டு வர்றேன் பாத்தியா? இந்த எலிய தூக்கி உன் பெட்டுக்கு அடியில போடுறேன். அது போடுற சத்தத்துல கொஞ்ச நேரத்துல தானா ஓடிடுவேன்.
பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, உங்க பெட்டு கடியில ஒரு பெரிய எலினா, சீக்கிரம் எந்திரிங்கண்ணா.
நான்சி, பிங்கி எல்லாரும் எந்திரிங்கப்பா, கீழே பயங்கரமா ஒரு பெரிய எலி வந்துருச்சு. ஐயோ அண்ணா, இந்த எலி ரொம்ப பெருசா இருக்கு, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, சீக்கிரம் இந்த பக்கம் வாங்க.
ஓ my God பண்டி, உங்க வீட்ல பெரிய எலி இருக்கு பண்டி. தெரிஞ்சிருந்தா நான் எங்க வீட்லயே படுத்து தூங்கி இருப்பேன். எனக்கு ராட்ஸ்னா அலர்ஜி.
ஏண்டா இந்த ஒரு எலிக்கு பயந்த கூட்டத்தை கூட்டிட்டு ஓவரா வாய்ஸ் அவடா விட்டுக்கிட்டு இருக்கா? சரி ஓகே பண்டி, குட் நைட். நான் போய் நிம்மதியா தூங்க போறேன். நீங்க எலியோட நைட்டு ஃபுல்லா விளையாண்டுட்டு இருங்க போங்க. நான்சி பாத்தியா நான்சி, எனக்கு எலினா ரொம்ப பயம்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எலிய புடிச்சிட்டு வந்து விட்டுட்டான்.
என்ன பண்டி நீ அன்னைக்கு காக்ரோச் எல்லாம் கையிலேயே தூக்கி போட்ட, இந்த சின்ன எலிய பார்த்து இப்படி பயந்துகிட்டு இருக்க. போ அந்த பக்கம், சும்மா வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு. பண்டி, எலிதான் நம்மளை கண்டு பயப்படும், நம்மெல்லாம் எலியை கண்டு பயப்படக்கூடாது, புரியுதா?
நான்சி, இந்த பப்ளு போய் என் பெட்ல படுத்துட்டான். இதுக்கு மேல அவனை எழுப்ப முடியாது. நீங்க எல்லாம் படுத்துக்கோங்க, நான் கீழே தரையிலேயே படுத்துக்கிறேன், ஓகேவா?
பண்டி, அவன் உன் பெட்ல படுத்ததுக்கெல்லாம் எனக்கு கோவம் இல்லை, ஆனா தில்லு முள்ளு பண்ணி படுக்கலான்னு பாக்குறான் பாத்தியா? அவனை சும்மா விடக்கூடாது. இரு, இப்ப எப்படி அவனை ஓட விடுறான்னு மட்டும் பாரு.
என்ன நான்சி இது, பிளேட்ல என்ன வச்சிருக்க? பாக்கறதுக்கு ஏதோ சாக்லேட் மாதிரி இருக்கு. இதை வச்சு எப்படி அவனை ஓட விட போற?
பண்டி, உனக்கு எப்படி எலினா பயமோ அவனுக்கு பட்டாசுனா பயங்கர பயம். அவனை நான் போன தீபாவளிக்கே பார்த்தேன், பயந்து நடுங்குனா. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. சூப்பர் நான்சி, அப்படியே பண்ணு. அவன் சாரி கேட்கிற வரைக்கும் அவனை விடவே கூடாது. நீ நல்லா பட்டாசை வெடி நான்சி, அவன் எப்படி தூங்குறான்னு பாத்தரலாம். டே பப்ளு, நல்லா நிம்மதியா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கியா? இருடா, உன் காது பக்கத்திலே பட்டாசை வெடிக்கிறேன். எப்படி இந்த சத்தத்தை தாண்டி நீ தூங்குறன்னு நாங்க பாத்துடுறோம். என்ன எந்திரிக்கவே மாட்டேங்கிறான்?
எந்திரிச்சிட்டான்.
ஏ நான்சி, நான் தூங்கிக்கிட்டு இருக்கிறது தெரியல, எதுக்கு இப்ப என் தலைக்கிட்ட வந்து பட்டாசு வெடிக்கிற?
நீ தூங்கிக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சுதான் பப்ளு போட்டேன். ஏன் பப்ளு, பண்டிக்கு எலிய கண்டா பயங்கிற மாதிரி உனக்கு பட்டாசை கண்டா பயமா?
தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்காத நான்சி, பேசாம அந்த பட்டாசு வெடிக்கிறத இதோட ஸ்டாப் பண்ணிடு.
அதெல்லாம் கண்டிப்பா ஸ்டாப் பண்ண முடியாது. இன்னும் அதிகமா போடுறேன் பாக்குறியா? எப்படி சத்தம் சூப்பரா இருக்கா?
ச்சே, உங்க கூட இங்க படுத்து தூங்குறதை விட உள்ள போய் எங்க அம்மா அப்பா கூடயே படுத்து தூங்குறேன்.
அப்படி வாடா வலிக்கு. எங்க டீமை பத்தி என்னடா நினைச்சுக்கிட்ட? எல்லாரும் அவங்கவுங்க பெட்ல போய் படுங்க. டே பண்டி, நீயும் போய் படுப்போ. எக்ஸலண்ட் நான்சி, நீ பண்ணினது உண்மையாவே ரொம்ப ஸ்மார்ட்டான விஷயம். பப்ளு உண்மையாவே ஓடிட்டான். Hello friends, classic mini story சேனல்ல தான் இனிமேல் மோனாலிசாவுடைய ஸ்டோரிஸ் வரப்போகுது. கிளாசிக் மினி ஸ்டோரி சேனலோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, அந்த சேனல்ல ஃபர்ஸ்ட் எபிசோட் அப்லோட் பண்ணியாச்சு. மோனாலிசா ஒரு அழகான வந்து ராபிட் குட்டியை வாங்கி வளர்த்துற வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம். வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வீடியோவை பார்த்துட்டு இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.